Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு புடவையில் நம்ம ப்ளவுஸ் வெட்டி லைனிங் கொடுத்து தைக்க போகிறோம். அதுக்காக அந்த புடவை தான் இப்போ இதில் வந்து நம்ம ப்ளவுஸை வெட்டிக்கிறோம். இப்போ ப்ளவுஸ் வெட்டியாச்சு, அதுக்கான லைனிங் இந்த இருக்குது. இப்போ நம்ம எப்படி இந்த லைனிங் நம்ம கட் பண்ணுறது, ஃபஸ்ட்டு லைனிங்கை தான் நான் கட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் தான் மெயின் கிளாத்தை கட் பண்ணுவேன். இப்போ லைனிங் எப்படி நம்ம கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த ப்ளவுஸோட அளவு வந்து 42 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு இப்போ நம்ம வெட்ட போகிறோம். இப்போ பின்பக்க அளவை நம்ம எடுத்து போட்டுக்கிட்டோம். எப்படி மடிச்சிருக்கோம்னா, நம்ம வந்து கரையும் கரையும் கீழே நம்ம முதுகு பக்கம் வர மாதிரி மடிச்சிருக்கோம். ஒவ்வொரு பிட்டில் நம்ம கரையும் கரையும் நம்மளுக்கு ஆப்போசிட்டில் வர மாதிரி கூட மடிச்சுக்கலாம். ஆனால் இதில் கொஞ்சம் மாற்றி வெட்டுவோமேன்ட்டு நான் கரையை வந்து இந்த பக்கம் வச்சு உயரத்தை எடுத்திருக்கேன். அப்படியே அளவு ப்ளவுஸை போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். எப்படி மார்க் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது கழுத்தளவுக்கு நம்ம இந்த இடத்துல இந்த மார்க்கரை வச்சு ஒரு மார்க் போட்டுக்கிட்டோம். அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஷோல்டர் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டோம், இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம இதை எப்படி வெட்டுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை வெட்டி எடுத்துக்கிறோம். பின்பக்க அளவை வெட்டி எடுத்துக்கிறோம். இப்போ பின்பக்க அளவுக்கு நம்ம இது வந்து கழுத்து அப்படியே ரவுண்டு நெக்கு தான் போட்டுக்க போகிறோம். இது ஷோல்டர், இது வந்து கை வளைச்சி நம்ம வெட்டுறதுக்கான அந்த ஆம்கோல்லேருந்து வளைவு போட்டிருக்கோம். இது ஷோல்டர்லேருந்து உயரம். ஏன்னா இந்த ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு பார்டர் இருக்குது, அதனால தச்சு பெரட்டிக்கிறோம். பெரட்டி அந்த பார்டரோட தான் வைப்போம். அதனால அந்த தையலுக்காக தான் நான் ஒரு அரை இன்ச்சு தான் கிளாத் விட்டு மார்க் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம லைனிங் ப்ளவுஸ் பின்பக்க அளவு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இதை வெட்டிக்கிறோம். ஷோல்டர்கிட்ட வந்து நிப்பாட்டிக்கிறேன். நிப்பாட்டிட்டு நான் வந்து ஒரு கையில் செல்லு வச்சுக்கிட்டு எடுக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது, அதனால தான். இப்போ பின்பக்க அளவும் நம்ம வெட்டிக்கிட்டோம். இது அப்படியே நம்ம எடுத்து போட்டு தான் முன்பக்கத்துக்கு வெட்ட போகிறோம். இப்போ இந்த பாகம் வந்து நம்ம பின்பக்கம் வெட்டணும். இப்போ அதே பின்பக்க அளவை எடுத்து போட்டு நம்ம முன்பக்கத்துக்கு வெட்ட போகிறோம். இப்போ எடுத்து நான் போட்டிருக்கேன் பாருங்க, நல்லா கரெக்டாக அதே கட்டிங். இது வந்து நேர் கட்டிங் தான், கிராஸ் கட்டிங் கிடையாது. அந்த கட்டிங் வாட்டத்துக்கு அப்படியே போட்டுக்கிற வேண்டியது. இப்போ நம்ம பின்பக்கத்தோட அளவு அந்த லைனிங் வெட்டணும் இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கிடுவோம். எடுத்துக்கிட்டு கையோட அளவுக்கு மட்டும் நம்ம டிசி கட்டியை வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிட்டோம் கையோட அளவுக்கு மட்டும். இப்போ கழுத்துக்கு வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு தான் நம்ம வந்து கழுத்து அளவு குறிக்கணும். அதுக்காக இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்து நம்ம கழுத்தோட அளவை குறிச்சிக்கிறோம். இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்து நம்ம நல்லா கழுத்து பக்கத்துக்கு இப்படி பெரட்டி மடிச்சுக்கிட்டோம். மடித்து நம்ம கழுத்து வந்து முன்பக்க கழுத்து வந்து கரெக்டாக வெட்டணும். ஏன்னா கொஞ்சோண்டு அது கூட குறைச்சிருந்தாலும் முன்னாடி நல்லா இந்த தொங்கிக்கிட்டு ஒரு மாதிரி கழுத்து பெருசாக போச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இதை வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கிற வேண்டியது. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னாவே நம்ம கட்டிங்கில் வந்து ஒரு வாரத்தில் இந்த ஜாக்கெட்டை எப்படி நம்ம தைக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கழுத்துக்கு நம்ம அளவு போட்டோம். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து நம்ம ஷோல்டர்லேருந்து இந்த கிராஸ் பட்டி வெட்டியிருக்காங்க பாருங்க, இந்த பட்டி எப்படி அளவு எடுக்கிறதுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் இருக்குது பாருங்கள், இந்த ஷோல்டர் இதுதான் ஷோல்டர். இந்த ஷோல்டர் ஜாயின்லேருந்து நம்ம அப்படியே வச்சோம்னா அளவு ப்ளவுஸ் வச்சு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கிராஸ் வெட்டுற இடத்துக்கு இந்த இடத்துக்கு வருது. இந்த இடத்துக்கு வரும்போது நம்ம இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். நல்லா இழுத்து வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த அளவு ப்ளவுஸை நம்ம எடுத்துக்கிறோம். அப்படியே எடுத்துட்டு இப்போ நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோமா, ஏதோ மார்க் போடுறேன்னு உங்களுக்கு தெரியுது, எதுக்காக அக்கா இப்படி போடுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் போக போக தெரிஞ்சுக்கிடுவீங்க. இப்போ வந்து நம்ம கழுத்துக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த கழுத்துலேருந்து நம்ம நெஞ்சுப்பட்டி அளவு இருக்குல்ல, அந்த கிராஸ் நம்ம எப்படி வெட்டுவோம் அப்படிங்கிறதுக்கு அளவு இருக்குது. அதுக்கு என்ன செய்யணும், இந்த பாருங்க, இந்த கொக்கி இருக்குது பாருங்கள், 1 2 3 4, நாலாவது கொக்கிக்கும் மூணாவது கொக்கிக்கும் இடையில அந்த கிராஸ் வருது. தச்சிருக்காங்களா? ஏற்கனவே இந்த ப்ளவுஸும் நாங்கள் தச்சு கொடுத்தது தான், அதான் அளவுக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதை அளவு வச்சோம் அப்படின்னா இந்த கொக்கியிலேருந்து நம்மளுக்கு மூணாவது கொக்கி நாலாவது கொக்கிக்கு இந்த இடத்துல வருது. இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு மார்க்கு பண்ணிக்கிறணும். இந்த இடத்துல ஒரு மார்க்கு பண்ணிக்கிறோம். இப்போ இந்த படத்தை நான் இப்போ உங்களுக்கு போட்டுட்டு சொல்கிறேன். இப்போ அப்படியே நம்ம அந்த கொக்கி பக்கத்தை அப்படியே மடிச்சுக்கிட்டு நேராக இப்படி கொண்டு போயிட்டோம். இது வந்து நம்ம இடுப்பு பக்கம் ஜாயின் பண்ணுறது. அப்போ நம்ம கையோட அளவு தையல் வந்து இந்த இடத்துல இருக்குன்னா நம்ம இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அதே நெட்டுக்கு எடுத்தோம்னா கிராஸ் எந்த இடத்துல தையல் முடிஞ்சிருக்குன்னா இந்த இடத்துல முடிஞ்சிருக்கு. நம்ம கொஞ்சம் இறக்கி தையலுக்காக கொஞ்சம் போட்டுக்கிறோம், அவ்வளோதான். இப்போ அளவு ப்ளவுஸை நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு படம் போட்டுக்கிறோம். இப்போ ஸ்கேல் வச்சு இங்கே ஒரு லைன் கொடுத்துக்கிறணும். இது வந்து கீழே, அதாவது அந்த கிராஸ் பட்டி வைக்கிறோம் இல்லையா, அந்த பக்கம். இப்போ சாதாரணமாக நம்ம ஜாக்கெட் தைக்கணும் அப்படின்னா இது வந்து நம்ம அப்போல்லாம் வந்து இஞ்சி டேப் இல்லாதனால 4 விரக்கடை அப்படின்னு வச்சு எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. 4 விரக்கடைனா இப்படி வச்சுக்கிட்டா இது 4 இன்ச்சு அப்படிங்கிற கணக்குக்கு. இப்போ நான் அந்த கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கோடு எதுக்காக போட்டிருக்கேன்னா நம்ம இப்படி வெட்டி தான் இப்படி கிராஸை கொண்டு போகும், அதுக்காக இந்த கோடு போட்டிருக்கேன். இப்போ இந்த கோடு போட்டிருக்கேன். நம்மளுக்கு வந்து டாட் போடுற இடம் இந்த இடத்துல வரும். இந்த புள்ளி வச்சிருக்க இடம் தான் டாட் போடுறதுக்கு. இப்போ நம்ம இந்த கட்டிங்க நம்ம வெட்டிக்கிறோமா, இது கழுத்துலேருந்து ஃபஸ்ட்டு வெட்டிக்கிறோம். இது கழுத்து, இது வந்து ஷோல்டர்லேருந்து இறக்கம், இதுக்கு கீழே தான் நம்ம கிராஸ் பட்டி வைப்போம். இது கை, இது வந்து பாடி சுற்றளவு. இப்போ நம்ம வந்து வெட்டிக்கிறோம். அப்படியே இப்படி வெட்டி இதுக்கப்புறம் கழுத்தை வந்து வெட்டுற பாருங்க. இது இவங்க வந்து முன்பக்க கழுத்து. இப்போ கையோட அளவு அப்படியே நம்ம இழுத்து போட்டு வெட்டிக்கிறோம். இப்போ வந்து லைனிங் பீஸில் தான் நம்ம வெட்டிக்கிட்டு இருக்கோம். மெயின் கிளாத் வெட்டுறதை அப்படியே மேலே தூக்கி போட்டு நம்ம வெட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு முன்பக்கத்துக்கான அளவு நம்ம வெட்டிட்டோம் பாருங்க. இப்போ இந்த படங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து கீழே வந்து கிராஸ் பட்டிக்கிட்ட வர்ற பட்டி, இது ஆம்கோல் சைடு வர்ற டாட்டு, இந்த டாட்டு நெஞ்சு பட்டி பக்கம் பட்டன் கிளாத், அதாவது ஊக்கு பட்டி வைப்போம் இல்லையா, அந்த பக்கம் வர டாட்டு. இந்த கிளாத் ஏன் எக்ஸ்ட்ரா இருக்குன்னா நம்ம வந்து அளவு பார்த்து பிடிச்சிக்கலாம். லைனிங் ப்ளவுஸுங்கிறதுனால அளவு பார்த்துக்கலான்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு நான் வெட்டியிருக்கேன்.
இப்போ கையோட அளவுக்கு வந்து நம்ம மடித்து போட்டுக்கிட்டோம் துணியை. கையை கீழே வந்து இந்த தையலுக்காக விட்டுக்கிட்டோம். ஏன்னா இந்த கை வந்து பார்டர் இருக்கிறதுனால கொஞ்சோண்டு அளவு விட்டால் போதும். இது வந்து உயரம். இப்போ தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சு விட்டுக்கிட்டு இதை மார்க் பண்ணி நான் வந்து எப்பயுமே நேராக வெட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் தச்சுக்கிட்டு தான் நான் அந்த கிராஸ் வெட்டுவேன். கிராஸ் வெட்டும்போது உங்களுக்கு சொல்கிறேன். கையோட அளவுக்கு வெட்டிக்கிட்டோம். நம்ம இப்போ மெயின் கிளாத் எடுத்து எப்படி வெட்டுறதுன்னு சொல்கிறேன். இந்த கிராஸ் பட்டி வெட்டணும். இது வந்து நான் கிராஸ் பட்டிக்காக அளவு எடுத்திருக்கேன். அளவு எடுத்திருக்கேன்னா இந்த உயரம் வந்து 5.5 வச்சுருக்கேன். இந்த பக்கமும் 5.5 வச்சுருக்கேன். நம்ம மெயின் கிளாத்தை நல்லா தச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் வெட்டிக்கிறோம். அளவு வந்து எப்படி எடுத்தேன் அப்படின்னா, இந்த பட்டி ஏற்கனவே நம்ம அளவு ப்ளவுஸில் தச்சிருக்காங்க பாருங்கள். இது இந்த அளவுக்கு தான் இருக்குது பட்டி. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்க அளவு எழுதி நம்ம லூஸ் தச்சு விட்ருக்காங்க இல்லையா எக்ஸ்ட்ரா கிளாத்தில், அந்த அளவு எழுதி நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ மெயின் கிளாத்தை போட்டு நம்ம வெட்டுவோம். இப்போ கையோட அளவுக்கு நம்ம வந்து பாருங்கள், இதில் வந்து பார்டர் இருக்குது. பார்டர் இருக்கிறதுனால நம்ம அப்படியே மேலே போட்டு இதை நேராக வெட்டிக்கிடுவோம். வெட்டிட்டு அதுக்கு பிறகு தான் நான் தச்சு பெரட்டிக்கிட்டு தான் அந்த கைக்கு வந்து நான் கரெக்டாக வெட்டி கவர் தட்டு எடுப்பேன். இப்போ நம்ம நேராக வெட்டிக்கிடுவோம். இப்போ நம்ம பின்பக்கம் லைனிங் வெட்டினதையும் முன்பக்கத்துக்கு லைனிங் வெட்டினதையும் நம்ம போட்டுக்கிட்டோம். போட்டு பாருங்கள், இது வந்து பின்பக்க கழுத்து ரவுண்டு நெக்கு தான். இது வந்து முன்பக்கத்துக்கான கழுத்து. இவங்க வந்து கையை. இப்போ வந்து நம்ம இதை எப்படி வெட்டுறோங்கிறத உங்களுக்கு நான் வந்து வெட்டுறேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க கை மட்டும் தர மாதிரி எடுப்பாங்க, நான் வெட்டுறேன். இப்போ பாருங்கள், மெயின் கிளாத்தையும் லைனிங் வெட்டினதையும் எடுத்து நம்ம ஒன்று மேலே ஒன்றா போட்டிருக்கோம் பாருங்கள். மெயின் கிளாத்தில் வந்து பக்கம் பார்த்து மடித்து போட்டுக்கிறணும். ஏன்னா இதில் உள்ள வெளியே இருக்குது. எந்த பக்கம் தைக்கணும், எப்படி வெட்டினா எப்படி தைக்கலாங்கிறது பார்த்து மடித்து போட்டுக்கிறணும். இப்போ நான் பின்பக்க கழுத்தும் முன்பக்க கழுத்தும் வந்து நான் ஒரே இதில் அப்படியே நெட்டாக போட்டு வரைஞ்சி வெட்டிக்கிட்டேன். இப்போ வந்து இந்த கிராஸ் பட்டி முன்பக்கம் அந்த கிராஸ் வெட்டுவோம் இல்லையா, கப் சைஸ் டாட் போடுறதுக்காக விட்டுட்டு அந்த அளவுக்கு நம்ம இப்போ கொஞ்சம் இறக்கி, ஏன்னா இந்த மெயின் கிளாத்தில் வந்து கொஞ்சம் இறக்கி நம்ம வெட்டிக்கிறணும். லைனிங் வந்து கரெக்டான அளவாக நம்ம வெட்டிக்கிட்டோம். அதனால் இது கொஞ்சம் இறக்கி தான் வெட்டணும். வெட்டியாச்சு. இப்போ வந்து அப்படியே நம்ம நேராக கட் பண்ணி விட்டுக்கிட்டு கையை வெட்டிக்கணும். அப்படியே வளைச்சிக்க வேண்டியதுதான். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ஏன் கத்திரிக்கோலை தனியாக வெளியில் வெளில எடுத்து வச்சுக்கிட்டு வெட்டினேன்னா, நான் ஒரு கையில் செல்லை பிடிச்சிக்கிட்டு வெட்டினேன். அதனால தான். இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் நான் அப்படியே கட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இது வந்து அதிக டைம் தான் போட்டிருப்பேன் நான், ஒரு 9 நிமிஷம் பக்கம் வரும். நீங்கள் வந்து பாருங்கள், ஈஸியாக கற்றுக்கிறலாம். நம்மளே ஜாக்கெட் வெட்டி தைக்கிறவங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோவில் தெளிவாக போட்டிருக்கேன், எப்படி நம்ம வந்து கிளாத்தை மடித்து போடணுங்கிறது போட்டிருக்கேன், கற்றுக்கங்க. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்தி.